கர்த்தர் நல்லவர். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்ளுகிறேன். தேவநாமம் மகிமைப்படுவதாக. 2023 முடிந்து இந்த 2024ஆம் ஆண்டு மீண்டும் நாம் தேவ சமூகத்தில் ஜெபிக்க, ஆராதிக்க, கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ள, தேவ பிரசன்னத்தை உணர, இந்த வருஷத்தில் தேவ நமக்கு செய்ய போகிற நன்மைகளை ஆண்டவர் சமூகத்தில் அறிக்கை பண்ணி ஜெபிக்க கர்த்தர் நமக்கு பாராட்டினார். 2023ஆம் ஆண்டு பலவிதமான போராட்டங்கள், பலவிதமான நெருக்கங்கள், இழப்புகள் எல்லாம் நமக்கு வந்தது போனது. கர்த்தரோ நம்மளை கிருபையாய் நடத்தினார், பாதுகாத்தார். அதற்காக நாம் கர்த்தருக்கு நன்றி சொல்லுவோம். இந்த புதிய வருஷத்தினுடைய வாக்குத்தத்தம் என்ன? ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்த வார்த்தை நமக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதம். தொடக்கத்திலே தேவன் நமக்கு பேசும்போது அது ஒரு நன்மையான ஆசீர்வாதமாய் நமக்கு கர்த்தர் தருகிறார். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 49ஆம் அதிகாரம் அதனுடைய 25ஆம் வசனம். உன் தகப்பனுடைய தேவனாலே அப்படி ஆயிற்று, அவர் உனக்கு துணையாயிருப்பார். சர்வ வல்லவராலே அப்படி ஆயிற்று, அவர் உயரே வானத்திலிருந்து உண்டாகும் ஆசீர்வாதங்களினாலும் கீழே ஆழத்தில் உண்டாகும் ஆசீர்வாதங்களினாலும் ஸ்தனங்களுக்கும் கர்ப்பங்களுக்கும் உரிய ஆசீர்வாதங்களினாலும் உன்னை ஆசீர்வதிப்பார். யாக்கோபு கடைசி நாட்களிலே பிள்ளைகளை ஆசீர்வதித்த பின்பு, பேரப்பிள்ளைகளை ஆசீர்வதித்ததுக்கு பின்பாக ஒவ்வொரு பிள்ளையா ஆசீர்வதிக்கிறார். அப்போ யோசேப்ப கர்த்தருடைய கரத்துல ஒப்பு கொடுத்து கண் திறக்கப்பட்டவனாய் ஆவியை பெற்றவன் சொல்றான், என்ன வாக்குத்தத்தம்? உன்னை நான் ஆசீர்வதிக்க விரும்புகிறேன். என்ன ஆசீர்வாதம்? அவரே உனக்கு துணையா இருப்பார். அதற்கப்புறம் சொல்றார், வானத்துக்குரியது, பூமிக்குரியது, சந்ததிக்குரிய ஆசீர்வாதத்தினால உன்னை ஆசீர்வதிப்பேன். மூன்று விதமான ஆசீர்வாதம் சொல்லப்பட்டிருக்கிறது. முதல்ல ஆண்டவர் நமக்கு துணையா இருப்பார். அவர் நமக்கு துணையா இருக்கிறத விட வேற உலகத்துல நமக்கு என்ன வேணும்? அவர் நம்ம கூட இருக்கிறதான் நமக்கு ஆசீர்வாதம். துணையா இருக்கிறது மாத்திரம் இல்ல, வானத்துக்குரிய ஆசீர்வாதம், ஆவிக்குரிய, பூமிக்குரிய ஆசீர்வாதம், உலக ஆசீர்வாதம், சந்ததியின் ஆசீர்வாதம், பிள்ளைகளுடைய நன்மைகள், பிள்ளைகளுடைய ஆசீர்வாதம், பிள்ளை என்கிற சுதந்திரம் என்கிற ஆசீர்வாதம். இந்த ஆசீர்வாதத்தினாலே கர்த்தர் இந்த வருஷம் நம்மை ஆசீர்வதிக்க போகிறார். நியாயாதிபதிகள் 1ஆம் அதிகாரத்துல வாசித்தா, அக்சாள் காலேப் இந்த பட்டணங்களை யுத்தம் பண்ணி ஜெயிக்கிறவன் எவனோ அவனுக்கு என் மகளை தருகிறேன்னு சொன்னார். அக்சாள் அவளுக்கு கொடுத்தா. ஒத்னியேல் பட்டணங்கள் எல்லாம் ஜெயித்தான். அக்சாளை திருமணம் முடித்து கொடுத்து ஆசீர்வாதமான நிலங்களையும் பங்கிட்டு கொடுத்தான். அவள் புறப்படுற நேரம் அப்பாட்ட ஒரு விண்ணப்பம் வைக்கிறா, அப்பா எனக்கு நிலம் கொடுத்தீங்க, வறட்சியான பூமியை கொடுத்தீங்க, எனக்கு மேற்புறத்திலும் கீழ்ப்புறத்திலும் செழிப்பான ஆசீர்வாதம் வேணும். காலேப் அப்படியே அவன் கையிலிருந்த மேற்புறத்தின் ஆசீர்வாதம் ஆவிக்குரியது, கீழ்ப்புறத்தின் ஆசீர்வாதம் உலகத்துக்குரியது. சந்ததி அக்சாள், இந்த மூன்று ஆசீர்வாதத்தை அக்சாளுக்கு கொடுத்து ஆசீர்வதித்தான் என்று வேதம் சொல்லுகிறது. ஆபிரகாமும் பாருங்க, ஆதியாகமம் 28 2ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்துல ஆண்டவர் ஆபிரகாமை பார்த்து சொல்றார், ஆபிரகாமே, உனக்கு வானத்து நட்சத்திரங்கள் கடலின் மணலத்தனையாய் உன்னை ஆசீர்வதிப்பேன். ஆவிக்குரிய பூமிக்குரிய சந்ததி என்கிற ஆசீர்வாதம். இந்த மூன்று ஆசீர்வாதமும் இந்த வருஷம் நமக்கு உண்டா இருக்க போகிறது. ஆனா ஒண்ணு இருக்கு, கர்த்தர் நமக்கு துணையா இருக்கும்போது தான் இந்த ஆசீர்வாதம். மனுஷன் துணையா இருக்க இருந்தா அல்ல, உலகம் அல்ல, இந்த உலகத்தில் உள்ளவைகள் அல்ல, கர்த்தர் நமக்கு துணையா இருக்குன்னா இந்த வருஷம் ஆண்டவர் நமக்கு துணையா இருப்பார். சத்துருக்களோடு யுத்தம் எழும்பும் போது, சத்துருக்கள் நமக்கு விரோதமாய் வரும்போது கர்த்தர் துணையா இருப்பார். தனிமையா இருக்கேன்னு சொல்றீங்களா? கர்த்தர் உங்களுக்கு துணையா இருக்க போகிறார். எதை குறித்து நீங்கள் கவலைப்படாமல் கலங்காமலும் பயப்படாமலும் இருங்கள். கர்த்தர் நமக்கு துணையா இருந்து இந்த மூணு ஆசீர்வாதத்தினால் நம்மை ஆசீர்வதிப்பார். கர்த்தருடைய நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். தகப்பனே, இந்த புதிய ஆண்டுக்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். உம்முடைய பிள்ளைகளோடு நீர் துணையாயிருந்து இந்த மூன்று விதமான ஆசீர்வாதங்கள் வானத்திற்கும் பூமிக்கும் சந்ததிக்குரிய ஆசீர்வாதத்தினாலே நீர் ஆசீர்வதிக்க போற தயவுக்காக ஸ்தோத்திரம். ஆனால் உத்தமனுக்குத்தான் கர்த்தர் துணையாயிருப்பீர். உத்தமமா இந்த வருஷம் வாழ எங்களை ஒப்பு கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினை துணையாயிருந்து ஜெயம் கொடுக்க போகிறதற்காய் ஸ்தோத்திரம். நீ துணையாயிருந்து ஆசீர்வதிக்க போறதற்காய் ஸ்தோத்திரம். நீ துணையாயிருந்து உம்முடைய பிள்ளைகளை மேன்மைப்படுத்த போற தயவுக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் என் நல்லருமை பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். மீண்டும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களுக்கு துணையா இருப்பார். கவலைப்படாதிருங்கள். ஆமேன்.